ஹலோ தங்கங்களா, எங்களெல்லாம் மறந்துட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குதுங்க. பியூட்டிஃபுல் வெரைட்டி, அழகி அழகி. நான் சேல் கொடுக்கும்போது ஐடி சொல்கிறேன் தங்கங்களா. பார்க்க மேபி ரெட் ஹைப்ரிட் மாதிரி இருக்கலாம், ரோஜோ மாதிரி இருக்கலாம், மேபி உங்களுக்கு அது வந்து ஒரு ப்ளாய்டிங் மாதிரி இருக்கலாம். ப்ளாய்டிங் totally different, but this is different. ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பரான ஒரு வெரைட்டி. அழகி அழகி எப்படி அழகி பாருங்கள். இது யாருடா அது, அதுக்கு அக்கா பொண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆமாங்க, இதுவும் அந்த குடும்பத்தை சேர்ந்தது தான். பட் இதோட பெட்டல் ஷேப் பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதோட பெட்டல் ஷேப் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. ஃபாஸ்ட் மல்டிப்ளேயர் இவன். மாலி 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 அடினியம் சேல் இன்றைக்கி இருக்குது. Eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு அட்ரஸோட வரவங்கள சேவ் பண்ணிட்டு தொடர்ந்து அடினியம் சேல் கொடுத்துட்ருக்குறோம். இது என்ன தெரியுமா, ஏய் இதில் நான் பூத்துருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன்ல. எக்ஸாம்பிள் இது வந்து ஃபர்ஸ்ட் லவ், ஓகே, பிங்கிஷ் கலரில் அம்மாமாமாமா ஒயிட் அடாடாடா அப்பப்பப்பப்பா அடடடாங்கிற மாதிரி இந்த பூத்து இருக்கிறத காமிக்கிறேன்லடா. இதில் ஏதாவது வேணும்னா நீங்கள் கேளுங்க, நான் தரேன். ஏன்னா ஃபுல் ஃபோக்கஸ் இப்போ அடினியம் இருக்கிறனால ரெயினில் நான் கண்டுக்கவே இல்லை. ஃப்ளோட்டிங் க்ளவுட், ஃப்ளோட்டிங் க்ளவுட் அழகாக இருக்குது. என்னன்னா பேர் வைக்கிறாங்க பாருங்க. வா, சில நேரம் மூளையே பிதுங்கி வெளில வர மாதிரி பேர் வச்சுறானுங்க, சில நேரம் மூளையே இல்லாத மாதிரி பேர் வச்சுறானுங்க. எக்ஸாம்பிள் நம்மளோட அந்த ஆரஞ்சு ரெட் ஷேடோவா? ஆமாம், ஃப்ளோட்டிங் க்ளவுட் எப்படி இருக்குது, செம்மையா இருக்கா? டாய் இப்போ ரவுண்டட் ரவுண்டட் ரொம்ப அழகாக இருக்கு ரவுண்டட். நீ பாட் ஃபுல்லாக அப்படியே செமையாக இருக்குது. இதற்கு தானே ஆசைப்பட்ட ராஜகுமாரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம அடினையும் பக்கம் வந்துடலாம். பிங்ஸு பிங்ஸு பிங்ஸு, இதோட பேர் பிங்ஸு. நம்ம ஹார்ட் ப்ரூன் பண்ணி வச்ச நம்மளோட super variety first love, first love இல்லை நாம்சோங், பேர் மறந்து போச்சு, பட் பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. இந்த ரேட்டு என் கலெக்ஷனில் இந்த வருஷம் சீட் க்ரௌண்டில் சேருது இல்லையா, இதை நான் ஆக்சுவலி I think இந்த வருஷம் ப்ரூன் பண்ணிடுவேன் நான். அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் எனக்கு வரும்ன்ட்டு. இது என்ன கலர் வருதுன்னு ஒரே சர்ப்ரைஸாக இருக்குது, பார்க்கலாம். சூப்பர் ஸ்பெஷல், என்னடா அது சூப்பர் ஸ்பெஷலாக பார்க்க நார்மலாக இருக்காங்களேடா அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். எஸ், என்ன ஸ்பெஷல், என்ன ஸ்பெஷல், இதுதான் ஸ்பெஷல். சீட் க்ரோன் க்ரஸ்டேட் பாருங்கள். சீட் க்ரோன் க்ரஸ்டேட்டில் சூப்பர்வான இது பெரிய கம்ஃபங் சேர்த்து இந்த வருஷம் என்னோடது போயிடுச்சு. ரொம்ப பெரிய கம்ஃபங் சேர்த்திப்பா, கண்ணை மறைச்சிட்டு போயிடுச்சுப்பா. அந்த பூ உள்ளே பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு. என்ன ஒரு அழகி அழகி நான் அழகி, அப்படி ஒரு அழகி. சீட் க்ரோன் க்ரஸ்டேட் இது ஒரு டிப்ஸ் மட்டும் இதில் சொல்லிக்கிறேன். அடினியம் பாட்டு சேஞ்ச் பண்ணுறது வருஷம் வருஷம் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. இல்லை தங்கங்களா, எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பாட் இப்போ இந்த பாட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பாட்டில் இந்த வேர் வெடிச்சு வர அளவுக்கு இந்த அன்ஷேப்பாக மாறும். இந்த பாட்டு வந்து அதுதான் உங்களோட சைன். நீங்கள் எப்போ பாட்டு மாற்றணுங்கிறதுக்கான சைன் வந்து அன்ஷேப்பாக மாறும். அதுக்கப்புறம் அதாவது இப்போ வந்து இப்போ இந்த மாதிரி மேலே ஸ்கொயர் இருக்குதுன்னா மேபி இது வந்து ஒரு மாதிரி கொனை கொனையாக இருக்கும், அந்த மாதிரி மாறும்.
இல்லை இந்த வேர் வந்து அந்த பாட்டு வீக்காக இருந்ததுன்னா வெடிச்சிட்டு வெளில வரும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் பாட் சேஞ்ச் பண்ணால் போதும். In between don't change the pot. ஏன் அப்படின்னா காடெக்ஸ் அப்போ தான் நல்ல வல்லிய காடெக்ஸாக வரும். ஓகே, செம்மையாக இருக்குது. Beautiful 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 beautiful. நம்மளோட நாக் டாட் சொன்னேன் இல்லையா, நாக் டாட் வந்து மினிமமாக அதில் ஒரு பதினஞ்சு மொட்டாவது வருவாங்க. அந்த மாதிரி வர்ற ஒரு வெரைட்டி தான். நிறைய இடங்கள்ல பார்த்தா என்னோட பிக்சரை வந்து ஃபேஸ்புக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த நாக் டாட்டுக்கு என்னோட பிக்சர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நான் எப்படி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அலை அலை அதில் பறப்பாங்கல்ல அது மாதிரி பறக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு தானே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ரொம்ப அப்படியே மெதிந்துட்டு இருக்கேன் நான். ஏன்னா இந்த நாக் டாட் அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்துச்சு. இது சூப்பரான ஒரு அழகினா அழகி. என்ன அழகினா சிங்கிள் பெட்டல் தான், அதான் ஃபுல்லாக ப்ளூம் ஆகுது. அப்புறம் நம்மளோட கோமணி இதுவுமே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஏய் பத்தாவதுங்கடா, பத்து இல்லைடா ஒன்பது தான் இருக்குதுல்ல. ஒன்று ரெண்டு மூணு நான்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த பக்கம் ஒன்று இருக்குங்க பாருங்க. இன்னும் கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நான்கு அஞ்சு ஆறு ஏழு, இந்த பக்கம் மறைஞ்சிட்டு இருக்கு எட்டு. ஓகே, இதுக்கு கீழே உள்ள ஒன்று ஒன்பது, இந்த பெருசு ஒன்று பத்து. ஓகேவா, நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன். நான் சொன்னேன் ப்ளீஸ் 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 எனக்கு எதுவும் வேணாம், நான் ஓடி போய் எங்கள் மாடி மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு ஓடி வந்தேன். திட்டுறாங்க திட்டுறாங்க. ம் ஓகேவா. ஸோ இதுதான். அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேரளாவில் இருந்துட்டு, மேம் ஃபோட்டோ பார்த்தேன் மேம், வீடியோ பார்த்தேன் மேம், அது என்ன மேம் உங்களோட இதுவா அடினியம்ஸ் நீங்கள் வச்சு வளர்க்குறீங்களா, என்ன பண்ணுறீங்க மேம் அப்படின்னாங்க. எல்லாம் என்னோட கலெக்ஷன் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் வாங்கினேன். என்ன சேல் பண்ணுறா இருந்தால் ஏழு மாதம் அப்படி யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க, உடனே உடனே சேல் பண்ணுவாங்க. நான் சொன்னேன் அப்படியே சேல் பண்ணாமல் அப்படியே என் வீட்டில் இருந்தாலும் I am very much happy. ஏன்னா எனக்கு பிளான்ஸ் பிடிக்கும், அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். ஸ்டடியாக நான் பாட்டுக்கு வச்சு ப்ரூன் பண்ணி அழகாக வளர்த்தி அதை பார்ப்பேன் அப்படிம்பேன் நான். அதுதான் தமிழச்சி GARDEN. இது பாருங்கள், சீட் போட்டது மொட்டு பூக்க போகுது. இவங்க எப்படி இருக்காங்க, அந்த கூட்டம் கூட்டமாக இருக்கவங்கலாம் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து குளோபல் அடினியம் லவ்வர்ஸ் குரூப்பில் நம்ம குரூப்பில் போடணும்னு நினைக்கிறேன். நேரமின்மை காரணமாக அப்படியே விட்டுட்டேன். இந்த பூக்கிறவனெல்லாம் அப்படி தொங்கிடுறானுங்க, என்னன்னே தெரில. பட் பியூட்டிஃபுல் கலெக்ஷன் இல்லை இது, அழகி இல்லை. ஸ்மோக்கி மேக்கப் இப்போ பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது. ஸ்மோக்கி மேக்கப் ஆக்சுவலி வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இருக்கும். அழகாக ஒரு ஆஃப் ஒயிட்டில் வந்து ரெட்டு ஒரு மாதிரி வரும். இது என்னமோ இப்படி டிஃப்ரெண்ட்டான இதுவும் நிறைய மொட்டு. சிஸ்டர் என்ன ஃபீட் கொடுக்குறீங்க, என்ன இது பண்ணீங்க? மாட்டு சாண உரம், மாட்டு சாண உரம் காஞ்சது. இது பாருங்க, இந்த வருஷம் தான் ஏதாவது கெமிக்கல் ட்ரை பண்ணலாமான்னு ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருக்குது எனக்கு, மண்டைக்குள்ளே உதிச்சுட்டே இருக்குது. மேபி ட்ரை பண்ணாலும் பண்ணுவேன், பண்ணால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இது எப்படி இருக்குது பாருங்க, சூப்பர் அழகில. இது ஒரு அழகி. நான் சொல்லிட்டேன் இன்றைக்கி பூத்துருக்கிறதுல நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேணும்னு கேட்டால் நான் ப்ரைஸ் சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் அதுவே அதுக்கே கொடை பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது ஒரு அழகா, அப்படி தானே தெரியுது. இது நம்மளோட சீட் க்ரோனில் இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குதுல்ல இது. ரெண்டாவது பூ வந்து இப்படி ட்ரம்பெட் மாதிரி வந்து இப்படி பூத்துருக்குது. இங்கே ஒன்று வந்திருக்குது, அழகு. இதை ப்ரூன் பண்ணலாமான்னு கேட்டால் கஷ்டம், இந்த வருஷம் பார்க்கலாம். அப்புறம் அந்த சீட் க்ரோன் ரெட்டு நம்மளோட பூத்துருந்ததுல்ல, அது மாதிரியே பூத்திருந்த ஒரு ரெட்டை வந்து நான் கட் பண்ணிட்டு அந்த டிப்பை வந்து இதில் தான் மூண்டி வச்சிருக்கேன். இந்த பாட்டுக்கு இவ்வளோ பெரிய பாட் தேவையில்ல. ஸோ இதில் வந்து சில விஷயம் சில பேருக்கு நெருடலாக இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் ரிசல்ட் எதில் வருது அதுதான் மேட்ரு. அதனால் வந்து இது வந்து ஒரு எயிட் இன்ச் பாட்டு பெருசு, அதனால் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால இந்த இடத்துல இவ்வளோ கேப் இருக்குன்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இந்த இடத்துல அந்த டிப்பை வந்து எடுத்து ஒரு ஒன் ஹவர் வந்து அந்த தண்ணியெல்லாம் வடிகலாம் அதெல்லாம் தொடச்சிட்டு ட்ரை பண்ணி ஊண்டி வச்சுருக்கேன். ப்ராசஸ் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் தங்கங்களா. இது வந்து நம்மளோட சம்மங்கி இப்போ தான் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, மொட்டு வச்சுருக்காங்க. எனக்கே தெரியல என்ன கலர்னு, அதனால தான் நான் சேல் கொடுக்கல. அவ்வளோ இருக்குது, இருந்தாலும் என்னால் சேல் கொடுக்க முடியல, ஏன்னா என்ன கலர்னு தெரில. பார்ப்போம் இது என்ன கலர் வரணும், ஒரே சர்ப்ரைஸாக இருக்குது. சக்கூராஸ்னும் பாட் ஃபுல்லாக இருந்து பெரிய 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 பல்பாக நம்ம கொடுத்தோம். இப்போ இதை விரிச்சு விட்டுறலாம். நிழல்ல இருக்கிறதுனால விரி, இப்போ எங்கிட்ட வெயில் பட்டோன்னு விரிஞ்சிருக்குது. இது நிழல்ல இருக்கிறதுனால இது விரியவே இல்லை, இவ்வளோ நேரம் ஆகியும் விரியவே இல்லை. இது ஒரு ரொம்ப அழகிங்க அந்த சக்குரா ஸ்னோங்கிறது வந்து ரொம்ப அழகிது. அப்புறம் ப்ளூ சம்பு அங்கே ஊண்டி வச்சுருக்கேன். சில பேர் வந்து பல்ப்ஸை ஊண்டி வச்சோம் சிஸ்டர், ஒரு வாரம் ஆகியும் ஒரு ப்ராசஸுமே இல்லை, டென் டேஸ் ஆகியும் ப்ராசஸே இல்லைங்கிறீங்க. மேபி அந்த பல்பு டார்மசிலேருந்து அப்படி தான் இருக்கும். இதுவும் நான் ஊண்டி வச்சு இப்போ பத்து நாளைக்கு மேலே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நம்மளுக்கு இது பண்ணி வரவே இல்லை, இது இன்னும் வரல. இதில் ஒன் ஆர் டூ வந்திருக்கு. இந்த ப்ளூ சம்போல ஒன் ஆர் டூ வந்து அங்கங்கே வந்து கூட்டமாக பூத்து பார்க்கணும், அதுக்காக தான் வச்சுருக்கேன். வின்டர் ஸ்வீட் பாருங்கள், இது ஃபுல்லாக இது வின்டர் ஸ்வீட் தான், இது ஃபுல்லாக வின்டர் ஸ்வீட் தான். இங்கெல்லாம் அப்படியே பூத்து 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 நிற்கணும், அதுக்காக தான் இதை வச்சுருக்கேன் நான். ஸோ தங்கங்களா, இது வந்து ஸ்ப்ரவுட் ஆகி உடனே வரணுன்ட்டு இல்லை. இப்போ இந்த பல்ப் இந்த மாதிரி பல்பு உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னா மேபி அது கொஞ்சம் லேட்டாக ஸ்ப்ரவுட் ஆகும். அதனால் தோண்டி தோண்டி எடுத்தெல்லாம் வந்து நம்ம பார்க்க தேவையில்லை. அப்புறம் இதெல்லாம் குட்டி தண்ணி விடும்போதே வந்திருக்குது, இங்கே வச்சுட்ருமா சரியா? ஸோ இதெல்லாம் நல்லா தண்ணி விட்டு இது பண்ணி மொட்டை வெயிலில் தான் நான் வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி ப்ராசஸ் ஆகுது அப்படிங்கிறத. பட் இது வருதுன்னா வருதுமே, வரலைன்னா வரலைன்னு சொல்லுவேன். இது ஒன்று இன்றைக்கி நைட்டு நான் வச்சு பழகலை, கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமாக நான் வச்சு வ வளர்த்து பழகி இது ப்ராசஸ் எனக்கு ஓகே ஆனதுனால தான் நான் இப்படி வச்சுருக்கிறேன். முன்ன உடனே ஏன் சிஸ்டர் மொட்டை வெயிலில் மழை தண்ணி படாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஆரஞ்சு ஸ்பை பாருங்கள், ஒரு மழை இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மேகம் இருட்டிட்டு வர மாதிரி இருந்துச்சு, அவ்வளோவே தான். ஆரஞ்சு ஸ்பை எங்கே பாருங்கள், இங்கே ஒன்று பூத்துருக்குது, இங்கே ஒன்று பூத்துருக்குது, இங்கே ஒன்று பூத்துருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று பூத்துருக்குது, இங்கே பாரு ஆரஞ்சு ஸ்பை ரொம்ப அழகாக இருக்கும். இதானே பூத்து ரெண்டு மூணு நாள் ஆனனால இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஹைப்ரிட். இதை நான் சொல்லிடுறேன். இது வந்து ரெட் ஹைப்ரிட். இது பாருங்கள் ப்ராட் ப்ராடாக இருக்குது. இதை வந்து சில சமயத்தில் வேறு ஒரு பேர் சொல்கிறாங்க, ப்ராடாக பெட்டல்ஸ் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாட் ஃபுல்லாகவே நான் ரெட் ஹைப்ரிட் தான் ஆரம்பத்துலேருந்து ஒண்டி வச்சு என் தங்களுக்கு அப்படி தான் பூக்குது. இது ரெட் ஹைப்ரிட். பட் மற்றது இன்னொரு இது காமிச்சேன்ல, அது வேறு. வேறு எடுத்துகிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் பூச்சி, இது டிஃப்ரெண்ட்டாக ஒரு பூச்சி ஒன்று இருக்குது பாருங்க, வந்துட்டு தான்ப்பா இருக்குது இப்படி. இது பாருங்கள் என் கலெக்ஷனுக்குன்னு வாங்கினது. எப்படியும் ஒரு மினிமம் ஃபோர் மந்த்ஸாவது இருக்கும், ஃபைவ் மந்த்ஸாக இருக்கும். அப்படியே வச்சுட்டேன். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷனில் ஹார்ட் ஆகும், அந்த ஸ்டேஜ் கிட்ட வந்துடும். இன்னொன்று டீஹைட்ரேஷனில் ஹாலோவாக ஒரு மாதிரி உள்ளே போகும். இது ரெண்டு நடக்கும். தண்ணியில் அமுங்குது அப்படின்னா அழுகி போயிடும். இதான் நடக்கும். இன்றைக்கி இதை ஊண்டி வைக்க போகிறேன் நான். சூப்பராக அப்படியே தண்ணிக்கு ஆ ஆ ஆன்னு இருக்கவங்க இப்போனா அவங்க அப்படியே வீறிட்டுட்டு சூப்பராக வளருவாங்க. இந்த கோடக் சமத்தில் ஏய் நம்ம ஒரு காம்படிஷன் மாதிரி ஒன்று நம்மளோட ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கொடுத்தோம். அதை பற்றி ஒரு வீடியோ வரும். செம்ம இன்ட்ரெஸ்டிங் ஆக்டிவிட்டி இது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, டிப்பில் எப்படி பூ பூவாக வந்திருக்குன்னு, இப்போ எவ்வளோ மொட்டையாக இருக்குன்னு பாருங்கள். இதையும் வந்து கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ பண்ணுவோம். ஏன்னா எனக்கு ஆசையாக இருக்குது, இது ஃபுல்லாக அப்படியே ப்ளூமாக இருக்குது, அதை பார்க்கணும் அப்படின்ட்டு. சரி, நான் போய் இப்போ அடனியம் சேல் போட போகிறேன். Thank you, happy gardening.